வணிகம் என்ற பெயரில் இந்தியாவிற்குள் நுழைந்த கிழக்கிந்திய கம்பெனி 1600ஆம் ஆண்டுகளில் மசூலிப்பட்டினத்தில்தான் வணிகத்தை தொடங்கினர். ஆனால் ஆங்கிலேயர்களைப் போல உள்ளே நுழைந்த டச்சுக்காரர்கள், போர்ச்சுகீசியர்கள் ஆகியோருடன் தொழில் போட்டி ஏற்பட்டதால் ஆங்கிலேயர்கள் இந்தியாவின் தென்பகுதியில் இடம் தேடினர். அப்போதைய மன்னர் சென்னப்ப நாயக்கரின் மகன்களான டமர்லா வெங்கடபதி நாயக்கர் மற்றும் அவரது சகோதரர் ஐயப்ப நாயக்கர் ஆகியோரிடமிருந்து ஆங்கிலேயர்கள் வாங்கிய பகுதிதான் மதராஸ், மதராசப்பட்டினம், மெட்ராஸ், சென்னை என மாறிய இந்த பெருநகரம். வணிகம் செய்வதற்காக 1639ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 22ஆம் தேதியன்று வாங்கப்பட்ட இடத்தில் ஆங்கிலேயர்கள் பெரிய கோட்டை ஒன்றை கட்டத் தொடங்கினர். அதுதான் புனித ஜார்ஜ் கோட்டை. இதன் அருகே இருந்த திருவல்லிக்கேணி, மயிலாப்பூர், திருவொற்றியூர், திருவான்மியூர் ஆகிய கிராமங்களை ஒருங்கே இணைத்து நகரமானதாக கூறப்படுகிறது. ஆங்கிலேயர்களிடமிருந்து வாங்கப்பட்ட இந்த பகுதி சென்னப்பட்டணம் என்றும் மதராசப்பட்டினம் என்றும் இருவேறு பெயர்களில் அழைக்கப்பட்டு வந்தது. இதற்கு சில காரணங்களும் கூறப்படுகின்றன. அதாவது சென்னப்ப நாயக்கரிடமிருந்து குறிப்பிட்ட நிலம் வாங்கப்பட்டதால் சென்னப்பட்டணம் என்றும், அதே நேரம் மீனவ அரசன் மதனேசன் என்பவர் ஆட்சி செய்ததால் இப்பகுதியை மதராசப்பட்டினம் என அழைத்து வந்ததாகவும் அறியப்படுகிறது. ஆனால் காலப்போக்கில் ஆங்கிலேயர்கள் மெட்ராஸ் என்ற பெயரில் அழைத்துள்ளனர். நாடு விடுதலையான பிறகு மெட்ராஸ் மாகாணம் விரிவுபடுத்தப்பட்டது. 1956ஆம் ஆண்டு மொழி வாரியாக மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட போது மெட்ராஸ் மாகாணம் தனி மாநிலமாக மாறியது. அப்போது ஆங்கிலேயர்களால் பெயரிடப்பட்ட மெட்ராஸ் என்பதை மாற்ற வேண்டுமென எதிர்ப்பு கிளம்பியது. tamil மொழியை பேசுவோர் வசிக்கும் மாநிலத்திற்கு ஆங்கிலேயரால் சூட்டப்பட்ட மெட்ராஸ் என்ற ஆங்கில வார்த்தையை சூட்டுவதா என்றும், இதற்கு தமிழ்நாடு என பெயர் சூட்ட வேண்டுமென தியாகி சங்கரலிங்கனார் உண்ணாவிரத போராட்டம் தொடங்கினார். இந்த போராட்டத்தை 76 நாட்கள் நடத்தி வந்த சங்கரலிங்கனார் தன் இன்னுயிரை துறந்தார். இதனையடுத்து 1968ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு பின்னர் டிசம்பர் 1ஆம் தேதியன்று பெயர் சூட்டு விழா நடைபெற்றது. பின்னர் 1969ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்திலிருந்து தமிழ்நாடு என்ற அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியானது. மாநிலத்திற்கு தமிழ்நாடு என்ற பெயர் அமைந்ததை தொடர்ந்து மெட்ராஸ் எனும் நகரம் 1996ஆம் ஆண்டு கலைஞர் கருணாநிதி ஆட்சியின் போது சென்னை என மாற்றப்பட்டது.
இவ்வாறு மதராசப்பட்டினம், சென்னப்பட்டணம், மெட்ராஸ், சென்னை என பல்வேறு பெயர்களை கொண்டது மட்டுமல்ல, பலதரப்பட்ட மக்களும் சேர்ந்து வாழ்ந்திருப்பதுதான் தனிச்சிறப்பு. சென்னையின் பூர்வக்குடிகள், வெளியூரிலிருந்து வந்தவர்கள், இவர்களுடன் ஆந்திரா, கேரளா, கர்நாடகா மற்றும் வெளிநாடுகளை சேர்ந்தவர்களும் குடியேறி வருகின்றனர். எங்க ஊர் எங்க மக்கள் என பெருமை பேசி வந்தவர்களை கூட நம்ம ஊர் நம்ம மக்கள் என பேச வைத்து ஒற்றுமையை நிலைநாட்ட வைத்த சென்னையின் 385வது பிறந்த நாள்தான் இன்று.